குடும்பத்தை பற்றி துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் ஐந்தாம் பாகத்தில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒட்டகம் முட்செடியை தின்பதற்கு விரும்புகிறது. ஆனால் முட்களை தின்னும்போது அதன் வாயிலிருந்து இரத்தம் பீரிட்டு வருகிறது. இருப்பினும் அது முட்களையே தின்னச் செல்கிறது, அதை விடுவதில்லை. சம்சாரிகள் எத்தனையோ துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உள்ளாகிறார்கள். இருப்பினும் சில நாட்களிலேயே அவற்றை மறந்து முன்போலவே ஆகிவிடுகிறார்கள். மனைவி இறந்து விடுகிறாள் அல்லது துரோகம் செய்து விடுகிறாள் என்று வைத்துக் கொள்வோம். கணவன் அதோடு சன்னியாசியாகி விடுகிறானா? இல்லை, அவன் வேறு கல்யாணம் செய்து கொள்கிறான். குழந்தை இறந்துவிட்டால் பெற்றோர் அழுகிறார்கள். அந்த கவலையும் சில நாட்களே. பிறகு தாய் தன் அலங்காரங்களை தொடங்குகிறாள், ஆசையை வளர்க்கிறாள், அடுத்த குழந்தைக்கு தயாராகி விடுகிறாள். பெற்ற பெண்ணுக்கு கல்யாணம் செய்வதற்காக சொத்துக்களையே சிலர் இழந்து விடுகிறார்கள். அதில் நன்றாக அவதிப்பட்டும் கூட அடுத்த ஒரு பெண்ணை பெற்றுக் கொள்கிறார்கள். கோர்ட்டில் வழக்காடி சிலர் எல்லா சொத்துக்களையும் இழந்து விடுகிறார்கள். ஆனால் மிச்சமிருக்கும் சொத்தை விற்றாவது இன்னொரு வழக்கு போடுகிறார்கள். பாம்பு பெரிச்சாலியை விழுங்க முயல்கிறது. விழுங்கவும் முடியவில்லை, துப்பவும் விரும்பவில்லை. மனித வாழ்க்கை இதுதான். பகவான் ராமகிருஷ்ணர் ஆப்பசைத்த குரங்கின் நிலையிலுள்ள கிரகஸ்தர்களை இப்படி விமர்சிக்கிறார். இதோ திருமணம் நடக்கப் போகிறது, நீ குடும்பத்திற்குள் நுழைய போகிறாய். திருமணத்தை நினைக்கும் போது குதூகலமாகத்தான் இருக்கிறது. பஜ்ஜி சாப்பிடும் போது கடலை மாவின் சுவை தெரியுமே தவிர எதிரொலி தெரியாது. வயிற்றை வலிக்கும் போதுதான் அது புரியும். திருமணம் நடக்கும்போது அந்த உற்சாகத்தில் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை வராது. ஆனால் எதிர்காலம் திருமண காலத்தை போல இருக்காது என்பது உண்மை. பொறுப்பற்ற நிலையிலே திருமணம், பொறுப்பை சுமந்த நிலையில் குடும்ப வாழ்க்கை. பெண்ணின் அழகு, வரதட்சணை வரவு, நண்பர்கள் கூட்டம், வாழ்த்து தந்திகள், இதிலே கவலைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இரண்டு குழந்தை பிறந்து திக்குமுக்காடும் போது சந்தோஷப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இன்பமும் துன்பமும் நேரத்தையும் சூழ்நிலையும் பொறுத்தவை. நேரம் இறைவனின் நிர்ணயம். சஞ்சலமிக்க மனதை பயிற்சியால் தெளிய வைக்க முடியும் என்று பகவான் கீதையிலே சொன்னது போல் குடும்பத்தில் நுழைந்தவுடனேயே சில பயிற்சிகளை மேற்கொண்டால் எதிர்காலத்தில் நாமாக வரவழைத்துக் கொள்ளும் சில துன்பங்களை தடுத்துவிட முடியும். திருமணம் முடிந்துவிட்டது. முதல் இரவு ஒரு நல்ல குடும்ப பெண்ணுக்கு அதுதான் முதலிரவாக இருக்க முடியும். உனக்கும் அதுதான் முதலிரவா? இல்லை என்றால் உனக்கு சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை, அனுபவம் இருக்கும். உனக்கும் அதுதான் முதல் இரவு என்றால் அந்த இரவில் நீ ஒரு இளைஞனின் துடிப்போடு நடந்து கொள்ளக்கூடாது, ஒரு ஞானியின் பக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவளுக்கு சொல்லக்கூடியது, முதல் நாளில் கணவனுடைய மனோபாவங்களை அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர தன் மனோபாவங்களை வெளிப்படுத்தக்கூடாது. இருவருக்கும் பொதுவாக சொல்கிறேன். பக்திமிக்க பூஜையறை காதலர்கள் பள்ளியறை, சக்தியோடு நாயகனார் தவம் புரியும் மேருமலை, அக்கறையும் இக்கரையும் அதன் நடுவே காவிரியும் பக்குவமாய் ஓடுதல் போல் பயில்கின்ற கல்வியறை, முற்றுமது காமசுகம் முளைக்கின்ற பூமியல்ல, மற்றுமொரு ஜீவனுக்கு வரவு சொல்ல வந்த இடம். தம்பதிகள் உறவினிலே தாய் வயிற்றில் பிள்ளை வரும், தாய் தகப்பன் குணம் போல சேய்குணமும் தவழ்ந்து வரும். ஆதலின் ஒன்றையொன்று அனுசரித்து போவதுதான் காதலிலும் இன்பம் வரும், கண்மணிக்கும் நல்ல குணம். காதலில் மனைவியவள் கருவடைந்த பின்னாலே ஐந்து மாதம் வரைக்கும் அழுவதென்பது ஆகாது. அன்னை அழுதாலோ அலறியவள் துடித்தாலோ அங்கம் பழுதுபட்டு அழகிழந்த பிள்ளை வரும். கண்ணிரண்டும் கெட்டு வரும், கை கால் விளங்காது, வாய்மொழியும் தேராது, வாரிசுக்கும் உதவாது. எப்போதும் சிரித்தபடி இருக்கின்ற பெண்மையில்தான் தப்பாமல் நல்லதொரு தங்கமகன் ஈன்றெடுப்பாள். கணவன் அழகாக கண்மணியை எதிர்பார்த்தால் மனைவி மனம் நோகும் வார்த்தை சொல்லக்கூடாது. அன்பு மொழி பேசி அரவணைத்து என்னாலும் தன்னையே மனைவியவள் சார்ந்திருக்கச் செய்துவிட்டால் பொன்னை வடித்தது போல் புத்திரர்கள் பிறப்பார்கள். கணந்தோறும் கணந்தோறும் கணவனையே நினைத்திருந்தால் அவள் பெறும் ஓர் பிள்ளை என்றும் அப்பாவை போல் இருக்கும். ஆளான பின்னாலே ஆண்டாண்டு பொறுத்தவள்தான், நாளாகி வயதாகி நல்ல மனம் முடித்தவள்தான், ஆசை நிறைந்தாலும் அடக்கம் மிகுந்தவள்தான். ஆனாலும் அந்த அழகு மயில் வாழ்க்கையிலே சூலான பின்னால்தான் சுகம் காணும் மயக்கம் வரும். தேடும் மனையாளை திருப்தியுடன் வைத்திருந்தால் கூடுகின்ற சக்தியும் குணத்தோடு வந்துதிக்கும். மனவாழ்வு வாழ்கையில் மறுவார்த்தை ஆகாது. தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதும் ஜாடையாய் பேசுவதும் தரம் குறைத்து காட்டுவதும் அப்பன் கொடுத்ததொரு ஆழாக்கு என்பதுவும் வடுவாக நின்றுவிடும் வாழ்நாளில் ஆறாது. கொண்டவள் மேல் ஓர் பொழுது கோபம் வருமென்றால் சண்டாலி சூர்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வந்து அளந்து வைக்க கூடாது. நாளைக்கு பார்ப்போம், நடப்பதெல்லாம் நடக்கட்டும் என்றே படுத்துவிட்டால் எழுந்திருக்கும் வேளையிலே பொண்டாட்டி அன்பு வரும், பெரிய நினைவு வரும். கடுகு அரிசியினை கத்தரையில் கொட்டிவிட்டால் உடனே பொறுக்கி அதை ஓர்புறத்தில் சேர்த்திடலாம். வார்த்தையினை கொட்டிவிட்டால் மறுபடியும் திரும்பாது. ஆழாக்கு அரிசியிட்டு அதில் வாழ்வு வாழ்ந்திடலாம். தாளாத காதலுடன் தாய் போல ஊட்டிவிட்டால் தேவர் அமுதமெல்லாம் சீ என்றே ஆகிவிடும். வாழ்வதற்கும் தாழ்வதற்கும் மனசுதான் காரணமாம். இன்பமென எண்ணிவிட்டால் எப்போதும் இன்பமயம், துன்பமென தோன்றினாலோ தொலையாத துன்பமயம். ராமனது துன்பம் இனி நமக்கு வரப்போவதில்லை. சீதைப்பட்ட வேதனையே சிந்தித்தால் துன்பமில்லை. ஆதாரம் ஒன்றையொன்று அண்டி நிற்க வேண்டுமென்றே ஓர்தாரம் கொள்கின்றோம், உடனிருந்து வாழ்கின்றோம்.
சேதாரம் என்றாலும் சேர்ந்துவிட்ட பின்னாலே காதோறும் அன்பு சொல்லி கலந்திருந்தால் துன்பமில்லை. குற்றமெல்லாம் பார்த்து குறை பேச தொடங்கிவிட்டால் சுற்றமென ஏதுமில்லை, சொந்தமென நாதி இல்லை. பற்று வைத்தால் வைத்த இடம் பம்பரம் போல் ஆகிவிடும். தள்ளி வைத்தால் தங்கமதும் தவிடாக மாறிவிடும். கையில் அரை காசும் இல்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை என்றிருக்கும் வேளையிலே இருப்பதையே பெரிதாக்கி கொத்தாக கீரைதனை குழம்பு வைத்து போட்டாலும் சத்தமின்றி சாப்பிடுங்கள், தருவான் இறைவன். சண்டையிட்டு ஆவதென்ன, சஞ்சலம்தான் மிஞ்சிவிடும். அண்டை அயல் சிரிக்கும், அத்தனையும் கேலி செய்யும். பகலில் அக்கம் பக்கம் பார்த்த பின்னால் பேசுங்கள். அந்திப்பட்டால் எப்போதும் அது கூட கூடாது. வீட்டு கதைகளுக்கு விவரங்கள் வேண்டுமென்றால் கூட்டாக கட்டிலே குலவுங்கள், பேசுங்கள். பால் கணக்கோ மோர் கணக்கோ பட்டெடுத்த கடை கணக்கோ பேசும் கணக்கெல்லாம் பிறர் முன்னால் பேசாதீர். தப்பு கணக்கென்று சந்தேகம் கிளப்பாதீர். பொண்டாட்டி தப்பென்று பிறர் முன்னால் சொல்லிவிட்டால் கொண்டாட்டம் ஊருக்கு, கொட்டுவார் கையிரண்டை. பால் போன்ற வேட்டியிலே பட்டகரை அத்தனையும் பார்ப்பவர் கண்களுக்கு படம் போல தோன்றிவிடும். நாட்டு மக்கள் வாழ்க்கையெல்லாம் நாளும் கலந்துதான் வீட்டுக்கு வீடு ஒரு விரிவான கதை இருக்கும். உன் கதையை கேட்டதனால் ஊரார் அழுவதில்லை, சிலரோ சிரிப்பார்கள், திண்டாடு என்பார்கள். நாட்டிலா வாழ்கிறோம், நாளும் தெரிந்திருக்கும். காட்டில் உலாவுகிறோம், கவனம் தேவை. எடுத்த அடி ஒவ்வொன்றும் எச்சரிக்கையாய் விழுந்தால் அடுத்த அடி தப்பாது, ஆண்டவனார் துணை இருப்பார். இந்து மத பெண்களது எத்தனையோ துன்பங்கள் மௌனமெனும் தீயினிலே மாயமாய் போனதுண்டு. வாய்கட்டு வேண்டுமென்று வைகையாய் உரைப்பார்கள். அதற்கு பொருள் இரண்டு. ஆகாத வார்த்தைகளை ஊரெங்கும் வீசாமல் உள்ளே வை என்பது ஒன்று. வாய்ச்சுவையை நாடி வயிற்றை கெடுக்காமல் வாய்க்கட்டு போடு என்னும் வகையான புத்தி ஒன்று. பெருக்கத்து வேண்டும் பணிவென்றும் என்னாலும் சுருக்கத்து வேண்டும் உயர்வென்றும் சொன்னார்கள். வற்றாத செல்வங்கள் வளமாக சேருகையில் அடக்கம் பணிவிருந்தால் அனைவருமே மதிப்பார்கள். இவ்வளவு பணம் இருந்தும் எவ்வளவு பணிவென்று ஊரார் புகழ்வார்கள், உன்னடியில் பணிவார்கள். கையில் பணமில்லை, கடனாளி ஆகிவிட்டான் என்றெல்லாம் ஊரார் ஏளனமாய் பேசுகையில் கை நிறைய மோதிரங்கள், கடிகாரம், சங்கிலிகள், பட்டாடை கட்டி பவனி வர வேண்டும் நீ. அப்போது ஊரார் அதை என்ன சொல்வார்கள்? எவனோ புழுகுகிறான், இவனா கடனாளி, பொண்டாட்டி பேரில் பெரிய பணம் வைத்துள்ளான் என்பார்கள். நீயே இன்னும் ஒரு தொழில் செய்தால் அவரே பணம் தந்து ஆதரிக்க வருவார்கள். நான்கு புறம் கத்தி, நடுவில் ஒரு முள்வேலி, முள்வேலி மீதே மோகனமாய் நாட்டியங்கள். இதுதானே வாழ்க்கை, எதற்கு கலங்குகிறாய்? காலத்தை பார்த்து கணக்காய் தொழில் செய்தால் ஞாலமே உன் கையில். நவீன்றாரே வள்ளுவனார். நீரில் அழுக்கிருந்தால் நீரருந்த மாட்டோமா? காய்ச்சி குடிக்கின்றோம், கவலைக்கு வேலை என்ன? இடுக்கண் வருங்கால் நகு என்றால் என்னாலும் அடுத்து வருவது போல் இருப்பதில்லை. சகடத்தில் ஏறிவிட்டால் தாழ்ந்தும் உயர்ந்தும் வரும். இருட்டு வெளிச்சமென இரண்டு வைத்தான் பேரிறைவன். இன்ப துன்பங்களுக்கு இதுதான் நியதி என்றான். கோடை வெயிலடித்து கொளுத்துகிற வேளையிலே அம்மா மழை என்று அலறுகிறோம். மழை வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து வீதியே முழுகடித்தால் வெயிலையே தேடி விரிகதிரை வணங்குகிறோம். கூடும் குறையும், குறைந்ததெல்லாம் கூடிவிடும். வாடும் வளரும், வறண்டதெல்லாம் வளமாகும். எப்போது எது நடக்கும் இறைவனுக்குத்தான் தெரியும். நடை போடும் எந்திரங்கள் இவ்வுலகில் ஏதுமில்லை. போடும் நடையை பொடி நடையாய் போடுங்கள். நடை போடும் வேலைதான் நாம் செய்ய கூடுவது. பார்த்து நடந்து பக்குவமாய் தொடருங்கள். அப்போதும் முதுகினிலே அடி விழுந்தால் எல்லாமே தப்பாத ஈசன் சாட்டை என எண்ணுங்கள். கண்ணீரால் என்னாலும் கவலை மறைவதில்லை. விண்ணாலும் வேந்தன் வீடு செல்லும் காலம் வரை எண்ணுவன எண்ணுங்கள், ஏங்குங்கள், துன்பமில்லை. இவ்வாறு குடும்ப வாழ்க்கை பற்றி துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் ஐந்தாம் பாகத்தில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumatham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.